ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வல்லினம் மிகும் இடங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தலைப்பிலிருந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் இது வந்து புரியும். அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்டாய். பார்த்தீங்கன்னா அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனி காண்போம் தனிச்சிறப்பு. இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக பெரியவர், மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8 தொகை 10 பாட்டு, இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், போன வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். 8 10 என்றும் எண்ணும் பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீ பிடித்தது, பூ பூப்பந்தல், ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தீ அப்படிங்கிறது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி, பூ அப்படிங்கிறது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. இது வந்து ஒரு வார்த்தையாக வாக்கியமாக வரும்போது வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூவா குயில், ஓடா குதிரை, இது பார்த்திங்கன்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதனுடைய இலக்கணம் பார்த்திங்கன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் இது. இதற்கு பின் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூவா ஈறுகெட்ட எதிர்மறை அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த கூவாது தூ அப்படிங்கிறது வந்து எடுத்து இல்லை பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஈறு கெட்டிருக்குது, அதுக்கு பேர் தான் வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்தது ஓடாது, தூ அப்படிங்கிறது இல்லை, தூ அப்படிங்கிறது இல்லை, அதான் ஓடா குதிரை, கூவா குயில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஈறு கெட்ட அப்படின்றது வந்து இறுதியில் வந்து இருக்கிற எழுத்து வந்து கெட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறது தான் வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதற்கு பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேட்டுக்கொண்டான், விற்று சென்றான். பார்த்திங்கன்னா வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருக்கும் இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேட்டுக்கொண்டால் விற்று சென்றான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வன்தொடர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இட்டு அப்படிங்கிறது வல்லினம் வந்து கசட தபரன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இட்டு டா வந்து இருக்குது, அதே மாதிரி இரு அப்படிங்கிறது இருக்குது, இதுக்கு பின்னாடி வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆடச் சொன்னார், ஓடி போனார், அகர இகர ஈற்றி வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆட ஆ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வினையெச்சங்களுடன் புணர்கை, இது ஈற்று ஈறுன்றது வந்து புணர்ந்து வந்திருக்கு, வினையெச்சத்தோடு வந்து புணர்ந்து வந்திருக்கு, அதனால் இது வந்து இதுக்கு பின்னாடி வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புலித்தோல், இது வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வேற்றுமை தொகை, அதன் தொகையில் வந்து ஆறாம் வேற்றுமை தொகையில் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இரண்டாம் வேற்றுமைக்கும் நான்காம் வேற்றுமை வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும்னு போன வீடியோ பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. கிழக்கு பகுதி வடக்கு பக்கம், இது திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும், இதுவும் நான் வந்து போட்டிருக்கேன். மல்லிகைப்பூ, சித்திரை திங்கள், இது ரெண்டும் பார்த்திங்கன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வந்து வல்லினம் மிகும். இது வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை, பெயர்கள் இரண்டு பெயர்கள் வந்து சேர்ந்து வந்திருக்கு. மல்லிகை அப்படிங்கிறதும் ஒரு பெயர் தான், பூ அப்படிங்கிறது ஒரு பெயர், அதான் இரு பெயரிட்டு பண்பு தொகைக்கு அப்புறம் வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. சித்திரை அப்படிங்கிறது வந்து நாட்கள், திங்களும் நாள் அப்படிங்கிறது இது வந்து இரண்டும் சேர்ந்து வந்திருக்கனால இரு பெயரிட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தாமரை பாதம், இது வந்து ஊமை தொகையில் வல்லினம் மிகும். தாமரை ஊமை தொகை, தொகை வந்து இங்கே வந்து மறைந்திருக்கு. தாமரை போன்ற பாதம் அப்படிங்கிறது இதில் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சால பேசினார் தவ சிறிது அப்படின்னு இருக்குது. சால தவ குட குல தட குல என்னும் உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஷின் வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம அப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அப்புறம் வந்து உரிச்சொற்களின் பின் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சால பேசினார் தவ சிறிது அப்படிங்கிறது. நிலாச்சோறு கனா கண்டேன். தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். இப்போ தனி குற்றெழுத்துனா இந்த நீ இருக்கு இல்லையா, இதுக்கப்புறம் வந்து ஆ அப்படின்ற நீண்டு ஒழிச்சிருக்கு நீ லா அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்து வரும் சொல்லுக்கு அப்புறம் எழுத்துக்களுக்கு அப்புறம் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலா சோறு கனா கண்டேன் அப்படிங்கிறது. வாழ்க்கை படகு உலகப்பந்து சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ், படிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2019 Group 4 எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகுமா மிகாதா, சில இடங்களில் வரும் சில இடங்களில் வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் வல்லினம் மிகும் அப்படிங்கிறது வந்து சரியானது. இந்த மாதிரி வந்து ஒரு லைன் வந்து கொடுத்துட்டு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரு பெயரிட்டு பண்பு தொகையில் வந்து வல்லினம் மிகுமா அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.